வணக்கம், நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் Positive Politics. இன்றைக்கி அமெரிக்கா வந்து ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது H one B visa அது வேணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டாலர் பே பண்ணணும். அப்படி பே பண்ணால் தான் H one B visa தருவேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சம் டாலர்னால் கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் ரூபாய். இதுக்கு முன்னாடி வந்து ஆயிரம் டாலர் இருந்துச்சு, அது அப்படியே நூறு மடங்காக்கி ஒரு லட்சம் டாலர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஹெச் ஒன் பி விசானா என்னது, அது எப்படி எதனால் அவங்க இன்க்ரீஸ் பண்ணாங்க, அப்படி இன்க்ரீஸ் பண்ணதுனால வந்து அமெரிக்காவில் என்ன ஒரு மாற்றம் இருக்கும், இந்தியாவில் என்ன மாற்றம் இருக்கும், இந்தியர்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டு வரதுல அவங்களுக்கு என்ன மாற்றம் இருக்கும், இதில் என்னென்ன வேறு என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது, இதை பற்றிலாம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
For too long, Washington politicians have stayed silent as employers abused H one B visas under President Trump. This is coming to an end. Today, the Department of Labor is proud to launch Project Firewall. This H one B enforcement initiative will ensure employers are prioritizing qualified Americans over foreign workers. It's all part of our commitment to end decades of America Last policies and put the American worker first.
So முதல்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்க அரசியலே ரொம்ப அதிகமாக வந்து இந்த விஷயம் பற்றி பேசிகிட்டே இருந்தாங்க. என்ன பேசிகிட்டே இருந்தாங்கன்னா, நீங்கள் ஹெச் ஒன் பி விசா வந்து ஜாஸ்தி கொடுக்குறீங்க, அதனால் வெளியே இருக்கிற நாட்டு மக்கள்லாம் வந்து இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க, இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து வேலை இல்லாமல் போயிடுது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஹெச் ஒன் பி விசான்னு என்னன்னு சொல்லிடுறேன். So H one B visa அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்க தொழில்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிற புத்திசாலிகள் இல்லாட்டி ஒர்க் ஃபோர்ஸை வந்து வேலைக்கு எடுத்துக்கிறதுக்காக ஒரு நான் இமிக்ரெண்ட் விசா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, நீங்கள் ஊர்லாம் மாறி வந்துடல, உங்களுக்கு வேலை பார்க்குறதுக்கு மட்டும் ஒரு பெர்மிஷன் மாதிரி. அப்போது அமெரிக்காவில் இருக்கிற நிறுவனங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால், அமெரிக்க அரசாங்கத்துக்கிட்ட ஒரு ஆயிரம் டாலர், கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன், தொண்ணூறாயிரம் ரூபாய் அரசாங்கத்துக்கு பே பண்ணிவிட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு நபரை உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா வேலைக்கு எடுத்துக்கலாம். அதை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எக்ஸ்பர்ட்டான ஆளுங்களை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அமெரிக்காவில் வந்து அந்த வேலை பண்ணுறதுக்கான ஆளுங்க இல்லை, அதனால நான் வந்து உலகத்தில் மற்ற இடத்துல போய் நான் வேலைக்கு அவங்கள ஆள் எடுத்துக்கிறேன் எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் ஏற்றிருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், இதனால வெளியிருந்து ஆள் எடுக்கிறாங்க, சைனாலேருந்து இந்தியாவிலேருந்து அப்புறம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது எந்தெந்த ஃபீல்டுன்னு கேட்டிங்கன்னா, இன்ஜினியர்ஸ், மெயினாக இன்ஜினியர்ஸ், கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸு, அப்புறம் பயோடெக்னாலஜி படித்தவங்க, அப்புறமா வந்து மெயினாக டாக்டர்ஸும் இருக்கிறாங்க. ஸோ டாக்டர்ஸ் இந்த மாதிரி பல துறைகள்லேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. மெயினாக அமெரிக்காலேருந்து அதிகமாக அமெரிக்காவுக்கு அதிகமாக போகிறவங்க வந்து இந்தியா. மொத்த ஹெச் ஒன் பி விசாவில் வந்து எழுபத்தி ஒரு சதவீதம் இந்தியன்ஸ் தான் இருக்கிறாங்க. அப்போது இது என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்த சட்டம் வந்து எதுக்காக இருந்துச்சுன்னா எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்றது தான் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் ஆயிரம் டாலர் இருக்கிறதுனால என்ன பண்ணுறீங்கன்னா, எக்ஸ்பர்ட்டாக இல்லாதவங்களை கூட என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டிலேருந்து உள்ளே கூட்டு வந்துடுறீங்க. அப்படி அவங்கள கூட்டு வரும்போது அமெரிக்கர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அதனால் இது வந்து அப்யூஸ் பண்ணப்படுது. இந்த லா அப்யூஸ்னால் என்னென்னா தப்பாக பயன்படுத்தப்படுது.
அதனால இதை நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் அமெரிக்க அரசியலை வந்து ஒரு சிலர் ஒரு சார்பு மக்கள் வந்து ரொம்ப பயங்கரமாக ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அங்கே இருக்கிறவங்களுமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எஜுகேஷன் சிஸ்டமை சரி பண்ணுங்கள், அமெரிக்காவில் இருக்க எஜுகேஷன் சிஸ்டம் சரி பண்ணுங்கள், அப்போ அமெரிக்கர்களே நல்லா படிச்சிருவாங்க, அவங்களுக்கே வந்து வேலைகள்லாம் ஸ்கில் ஆகிடுவாங்க, அப்போது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து எங்களுக்கு வெளியிருந்து ஆயிரம் டாலர் கொடுத்து கூட்டிகிட்டு வரதெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எலான் மஸ்க் போன்றவர்கள், கூகுள் போன்றவங்களாம் அதான் வந்து சொல்கிறாங்க. என்னென்னா, இங்கே அமெரிக்காவில் அந்த டேலண்ட் இல்லை. இப்போ இந்தியா மாதிரி நாடுகள்லாம் வந்து இன்ஜினியரிங்க்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு தெரியும், தெருக்கு தெரு இன்ஜினியரிங் காலேஜ், லட்சம் பேர் வெளியே வந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ இவ்வளோலாம் வந்து அங்கே என்ன இல்லைன்னு சொன்னால் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. அதனால் அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது வாங்கன்னு ரொம்ப சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறமா நிறைய விஷயங்கள், ஒன்று அவர் வந்து அவருடைய அரசியல் இதுக்காக அவர் என்ன பண்ணால் இந்த முடிவு எடுக்கிறாரு. இன்னொன்று அவர் இந்த டேரிஃப்லாம் போட்டுட்டு இருந்தார் இல்லையா, அது என்ன இருக்குன்னா பொருள்களுக்கு இந்தியாவிலேருந்து பொருளை நீங்கள் ஏற்றுமதி பண்ணீங்கன்னா டேக்ஸ் கட்டிட்டு பொருளை உள்ளே கொண்டு வாங்கன்னு சொன்னார். இப்போ அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவிலேருந்து மக்கள் வந்தால் கூட, வேலைக்கு வந்தால் கூட நீங்கள் வந்து டேக்ஸ் கட்டணும். ஆயிரம் டாலராக இருந்து இப்போ ஒரு லட்சம் டாலர்னு கொண்டு வந்துட்டாங்க. இதான் வந்து நிலவரம். இதில் மெயினாக வந்து இந்த இவங்க கொண்டு வந்திருக்க என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எக்ஸிஸ்டிங்காக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஹெச் ஒன் பி விசா இருக்கு இல்லையா, இந்த ஹெச் ஒன் பி விசா வாங்கி இங்கேருந்து ஏற்கனவே வேலைக்கு போயிருப்பாங்கல்ல, அவங்களாம் அப்படியே இருக்கட்டும். அவங்களாம் என்ன பண்ண தேவையில்லைன்னா இந்த மாதிரி தொண்ணூறு லட்ச ரூபா கட்ட தேவையில்லை. இனிமே புதுசாக யாராவது வர போகிறாங்கன்னு சொன்னால் ஒரு லட்சம் டாலர் கட்டிட்டு தான் வரணும் அப்படிங்கிறத முதல் ரூல். இன்னொரு முக்கியமான ரூல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் வந்து ரொம்ப ட்ரிகர் ஆயிருக்கு இப்போ எக்ஸிஸ்டிங்காக ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குதுன்னா இதுதான். என்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னால், இப்போ இந்தியர்கள், நம்ம இந்தியர்கள் பற்றி மட்டும் பேசுவோம். இந்தியர்கள்லாம் வந்து இப்போது இங்கே வந்து இருக்கிறீங்க, அமெரிக்காவில் இருக்கிறீங்க, வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. புதுசாக வர போகிறவங்க தொண்ணூறு லட்ச ரூபா கட்டிட்டு தான் வந்து உள்ளே வரணும்னு சொல்லியிருக்கேன். இங்கே இருக்கிறவங்க வெளியே போயிட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்கள் அப்பா அம்மா பார்க்க போகிறீங்க, இல்லை எதுக்கோ போகிறீங்க, அப்படி லீவுக்கு போயிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் திரும்ப உள்ளே வரணும்னு சொன்னால் இந்த ஒரு லட்சம் டாலர் கட்டிட்டு தான் உள்ளே வரணும் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த டைம் கேப்பில் நிறைய பேர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. என்ன சொல்கிறது, இப்போ லீவுக்கு வந்திருப்பாங்க இல்லையா, இப்போ எவ்வளோ பேர் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு லட்சம் பேர் இந்த ஹெச் ஒன் பி விசாலேயே போய் அங்கே வேலை பார்க்குறவங்க இந்தியர்கள். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இருபத்தி ஒன்று செப்டம்பர் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு. ஸோ இருபத்தி ஒன்று செப்டம்பர் வரைக்கும் இந்த சட்டம் வந்து அமல் அமல்படுத்தப்படலை. இருபத்தி ஒன்று செப்டம்பருக்கு அப்புறமா யாராவது உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சம் நாள் கட்டி தான் வரணும்னு சொல்லிட்டாங்க. இந்த அறிவிப்பு வந்த உடனே ஒரே கலரைபரம் ஆயிடுச்சு. இந்த அறிவிப்பை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவிக்கிறாரு. அறிவித்து எல்லாரும் நியூஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அமெரிக்காலேருந்து ஃப்ளைட்டு கிளம்பிட்டு இருக்கு, இந்தியாவுக்கு கிளம்புது. இந்த நியூஸை பார்த்த உடனே ஒரு இந்தியர் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு லக்கேஜ் நான் விட்டுட்டேன், அதனால் நான் இறங்கிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போது எல்லாரும் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. இல்லை வண்டியை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டு கிளம்புற ஃப்ளைட்டை நிறுத்தி இறங்குறாங்க. அப்புறம் அந்த பேச்சு பரவுது, இந்த மாதிரி திரும்ப உள்ளே வரும்போது விசா கிடைக்காதான், கம்பெனி வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்ச ரூபா கொடுத்தா விடுவாங்கன்னு சொன்னோடனே ஃப்ளைட்டே காலி ஆகிடுச்சான். கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது இந்தியர்கள் வந்து நான் இந்தியாக்கே போகல, ஏன்னா திரும்ப நம்மளுக்கு வர முடியுமான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இறங்குறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ ஃப்ளைட்டே என்ன பண்ணிச்சுன்னா, அந்த ஃப்ளைட்டு கம்பெனியே இந்த மாதிரி அறிவிப்பு வந்திருக்குது, யாருக்கெல்லாம் வந்து இறங்கணுமோ இறங்கிக்கோங்கன்னு சொல்லி அறிவிச்சு அந்த அளவுக்கு இது அங்கே ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா கம்பெனிகளுமே வந்து என்ன பண்ணோம்னா, மைக்ரோசாஃப்ட்லேருந்து கூகுள்லேருந்து நம்மளுக்கு தெரியும், கூகுளோட சிஇஓவே இந்தியர்.
கூகுள் சிஇஓ இல்லை, கூகுளோட பேரண்ட் கம்பெனி ஆல்ஃபபெட்டோட சிஇஓ இந்தியர், மைக்ரோசாஃப்டோட சிஇஓ இந்தியர். அப்போ அவங்கெல்லாம் அப்போ அந்த சிஇஓலாம் வந்து எங்கன்னா அங்கேயே போய் அங்கேயே சிட்டிசன்ஷிப் அங்கேயே எங்கே உட்காண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் மெயினாக இருக்கிறவங்களாம் இந்தியர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது அறிவிப்பு வந்த உடனே ஒரு மெயில் போட்டாங்க, யாரும் நாட்டை விட்டு வெளியே போகாதீங்க, நம்மளுக்கு இன்னும் தெளிவு கிடைக்கல, நீங்கள் வெளியே போயிட்டு திரும்ப நீங்கள் உள்ளே வர முடியாமல் போகலாம், அதனால் வெளியே போகாதீங்க. ஒன்று, யாராவது வெளியே போயிருந்தீங்கன்னா சீக்கிரம் இருபத்தொன்னாம் தேதிக்குள்ளே கடகடன் ஓடி வந்துருங்க. இந்த மாதிரிலாம் வந்து யார் சொல்கிறாங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய கம்பெனிகள், இவங்களுக்குலாம் இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்குலாம் சம்பளமே வந்து பல லட்சம் டாலர்ஸ் இருக்கும். அவங்களுக்கே வந்து ஒரு யோசனை, நம்ம வந்து இப்படி தொண்ணூறு லட்சம் கொடுத்து இவங்களை ரீட்டைன் பண்ணணுமா அப்படின்னு ஒரு யோசனை. இதில் இன்னொரு முக்கியமான குழப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அறிவிக்கிற செக்ரட்டரி இருக்கார் இல்லையா, அவர் வந்து வீடியோவில் பேசுகிறார், இந்த மாதிரி H one B visa நாங்கள் தடுக்க போகிறோம், ஒரு லட்சம் டாலர் கட்டணும் அப்படிலாம் சொல்லும்போது ஒரு வார்த்தை விட்டார். என்ன விட்டார்னா, வருஷம் வருஷம் கட்டணும்னு சொல்லிட்டார். ஸோ இது ஒன் டைம் ஃபீன்னு கருதப்பட்டதை வருஷம் வருஷம் கட்டணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்டர்பிரிட்டேஷன் பண்ணுறாங்க, என்னென்னா இது வருஷம் வருஷம் கட்ட வேணாம், மூணு வருஷத்துக்கு கூட கட்டினா போதும்னு அறிவு வருது. அவங்க டாக்குமெண்ட்ஸ் எடுத்து படித்து பார்க்குறாங்க, டாக்குமெண்ட்டில் வருஷமும் இல்லை மூணு வருஷமும் இல்லை, அந்த குழப்பம் வேறு இருக்குது. இப்படி பல குழப்பங்கள். அது போக இன்னொன்று என்ன இருக்குது, என்ன இருக்குன்னா அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் போய் படிக்கிறாங்க இல்லையா, அங்கே போய் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் படித்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஆப்ட்னு ஒரு ஸ்கீம் இருக்குங்கிறாங்க, அதுலேயும் வந்து இதே கான்செப்ட் கொண்டு போகிறேங்கிறாங்க. இந்த மாதிரி பல குழப்பங்கள், இல்லாட்டி இந்த மாதிரி பயங்கர அக்ரெசிவான ஒரு முடிவை வந்து அமெரிக்கா எடுத்துருச்சு. இதுக்கு வந்து இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து எக்கனாமி மட்டும் இல்லாமல் பல குடும்பங்களை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க வந்து வந்திருப்பாங்க, யாராவது ஒருத்தவங்க வந்து இங்கே இந்தியாவில் அவங்களோட ஃபேமிலி மெம்பர் இறந்துருப்பாங்க, அவங்க அதுக்காக வந்திருப்பாங்க. இல்லை வந்து அங்கே ஒரு பெரிய வீடு நிலம் வந்து கடன் வாங்கி அங்கே வாங்கி வச்சுருப்பாங்க, அவங்க வந்திருப்பாங்க. இப்போ கம்பெனி வந்து என்ன பண்ணலான்னு சொன்னால், அமெரிக்க கம்பெனிகள் வந்து என்னால் இப்போ திரும்ப உங்களுக்குலாம் ஒரு கோடி ரூபா கொடுத்தலாம் என்னால் உங்களை வேலைக்கு வைக்க முடியாது, இல்லை போங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகும், அது ஒரு பிரச்சனை. இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இப்போ அங்கேருந்து ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் சொல்கிறாங்க இல்லையா, பத்தாயிரம் பேர் அங்கே போகணுன்னாலே பத்தாயிரம் கோடி. இப்போது இன்ஃபோசிஸ்லாம் பத்தாயிரம் பேர் அங்கே இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது இது ரெண்டு லட்சம் பேர்னா அத்தனை லட்சம் கோடி உள்ள ஒரு சமாச்சாரம். அதனால் அவ்வளோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் என்ன பண்ணிடுவாங்கன்னா புதுசாக வேலைக்கு எடுக்கிறது நிறுத்திடுவாங்கன்னு சொல்கிறாங்க, இருக்கிறவங்களே திருப்பி அனுப்பிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதில் இன்னொரு பிரச்சனை என்ன, இதோடைய ரிப்பிள் எஃபெக்ட்னு சொல்லுவோம். அதனால் ஒரு பிரச்சனை அடுத்தடுத்து தொட்டு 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 அடுத்தடுத்த பிரச்சனை என்னெல்லாம் வரலான்னு சொல்லி யூகிக்கிறாங்கன்னு சொன்னால், அங்கேருந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் வராங்க, இல்லை இருபதாயிரம் பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு இங்கே வேலை வேணும். அப்போது அவங்கெல்லாம் வந்து எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இங்கே இருக்கிற கம்பெனிகளுக்கு வந்து அவங்களுக்கு வேலை கொடுக்கலான்ற ஒரு தாட் வரலாம். இல்லாட்டி இருக்கிற சப்ளையோட அதிகமாக இருக்கிற டிமாண்டோட அதிக சப்ளை வரனால இங்கே இருக்கிறவங்களுக்கு சம்பளம் குறையலாம். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கலாம். இன்னொன்று என்ன பண்ணலான்னு சொன்னால், பாசிட்டிவ் சைடு வந்து அங்கே வந்து சரி நீங்கள் இங்கே வந்து வேலை பண்ண வேணாம், நீங்கள் இந்தியாவிலேருந்தே வேலை பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லலாம்.
இந்த மாதிரி பலதரப்பட்ட யூகங்கள்லாம் போயிட்டுருக்கு. ஏன்னா நம்மளுக்கு தெரியும், சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி, ஐடி இண்டஸ்ட்ரி வந்ததுக்கப்புறமா தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு பெரும்பான்மையான மிடில் கிளாஸ் வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஆகுனதை நம்ம பார்த்தோம். திடீர்னு குடும்பங்கள் வந்து பத்தாயிரம் சம்பளம் அப்படி தினக்கூலி சம்பளம் இருப்பாங்க. பசங்க வந்து இன்ஜினியரிங் படிப்பாங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படிப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு சம்பளம் நாற்பதாயிரம் ஆகும், ஒரு லட்சம் ஆகும், வாழ்வாதாரமே மாறும். அப்படிலாம் பெரிய அளவில் நம்மளோட பொருளாதாரம் பல குடும்பங்கள் மாறினதுக்கு one of the main reason I T industry. அந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் இது ஒரு மிகப்பெரிய ஷாக் வேவ்னே சொல்லி சொல்லலாம். ஏன்னா இது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு ஒரு முடிவு எடுக்க போகிறாருன்னு சொல்கிறாங்க. என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு சொன்னால், இந்தியாவுக்கு நீங்கள் அவுட் சோர்ஸும் பண்ணாதீங்க. ஏன்னா இதுக்கு தானே லூப் ஹோல் தானே இது. லூப் ஹோல் என்னன்னா, நீங்கள் ஆளை கூப்பிட்டு வேலை பார்க்கல, ஆள் அங்கேயே இருக்கட்டும், கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குற அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அதுக்கும் அவர் யோசனை பண்ணிட்டு இருந்தாருன்னு நியூஸ்லாம் வெளியே வந்துச்சு. அதனால் இதெல்லாம் எப்படி எப்படி டேர்ன் அவுட் ஆக போகுதுன்னு தெரியல. இன்னும் ஒரு பார்வை எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா வந்து பிரெயின் ட்ரெயின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, நம்மள்ட்ட இருக்க நல்ல மூளைகள்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுது. அதனால தான் இங்கே வந்து நம்ம நிறையா கண்ணு என்ன பண்ண முடியறது இல்லைன்னு சொன்னால், கண்டுபிடிக்க முடியறது இல்லைன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு சாதாரண கருத்து கிடையாது. இப்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அமெரிக்காவோட நியூயார்க் யூனிவர்சிட்டியோட ஒரு முக்கியமான ப்ரொஃபஸர், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பிஹெச்டியில் ஃபிசிசிஸ்டாக இருக்கிறவர் வந்து ஆன் கேமரா அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் வந்து சிலிக்கான் வேலி இருக்குது, அமெரிக்கா தான் வந்து இந்த சாஃப்ட்வேர் துறைகளெல்லாம் வந்து உலகத்துலேயே உயர்ந்ததாக இருக்குது. அதுக்கு காரணம் ஒரு சீக்ரெட்டு. அந்த சீக்ரெட் என்னென்னா H one B visa தான் அதோட சீக்ரெட்டு. அந்த ஹெச் ஒன் பி விசானால என்ன பண்ணுறாங்கன்னா, உலகத்தில் இருக்க எல்லா டாப் டேலண்ட்ஸை ஃபுல்லாக அவங்க வந்து ஒரு மேக்னெட் மாதிரி உள்ளே இழுத்து அதை வச்சு இவங்க இங்கே பெருசாக தயார் பண்ணிட்டாங்க. அந்த ஹெச் ஒன் பிங்கிற சீக்ரெட் வெப்பனை மட்டும் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இங்கே சிலிக்கான் வேலியே இருக்காது, கூகுளே இருக்காது, இந்த மாதிரி பெரிய இதே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு சொல்லியிருந்தார். அது இப்போ பயங்கர வைரலாக போயிருக்கு. அந்த வீடியோ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
Some of you may not know this. America has a secret weapon. That secret weapon is the H one B. Without the H one B, the scientific establishment of this country would collapse. Forget about Google. Forget about Silicon Valley. There would be no Silicon Valley without, without the H one B.
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்போர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது அத்லெட்டிக்ஸ் இருக்குல்ல, அத்லெட்ஸில் வந்து அமெரிக்காவுக்கு கோல்டு மெடல் வேணும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, வெஸ்ட் இண்டீஸில், நைஜீரியாலலாம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய நபரை வந்து கூட்டிகிட்டு போய், நான் உனக்கு பணம் தரேன், உனக்கு சிட்டிசன்ஷிப்பும் தரேன், நீ வந்து ஆஃப்ரிக்காவுக்கு ஓடாமல் நீ அமெரிக்காவுக்காக ஓடுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ அவர் எப்படி இருப்பார்னு சொன்னால், அவர் ஆஃப்ரிக்கன் தான், அதாவது இருபத்தஞ்சு முப்பது இருபத்தஞ்சு வயசுக்கு ஆஃப்ரிக்கா தான் இருப்பார். இவங்க காசு கொடுத்து அவருக்கு அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் கொடுத்து அவர் அமெரிக்கா ஃப்ளாகோட ஓடுவார். அப்போ கோல்டு மெடல் வந்து அமெரிக்காவுக்குன்னு கிடைக்கும். ஸோ இதை மாதிரி தான் அவங்க எல்லா இடத்துலையும் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டென்னிஸில் வந்து பார்த்தோம்னு சொன்னால், நோவாக் ஜோகோவிச்னு ஒருத்தர் இருந்தார், செர்பியா நாட்டுக்காரர். இங்கிலாந்துக்கு வந்து விம்பிள்டன் மெடலே கிடைக்காம இருந்துச்சு. இவர் என்ன பண்ணிட்டு இருந்தா, சை செர்பியாங்கிறது பக்கத்தில் ஒரு நாடு, குட்டி நாடு. ஆனால் இவர் வந்து நிறைய மெடல் வாங்க ஆரம்பிச்சிட்டார். மொத்த லண்டனே அந்த இங்கிலாண்டே சேர்ந்து நோவாக் ஜோகோவிச் கிட்டே பேரம் பேசினாங்க. நான் இவ்வளோ பணம் தரேன், உனக்கு இந்த சிட்டிசன்ஷிப் தரேன், இவ்வளோ கௌரவம் தரேன், நீ வந்து எங்கள் நாட்டுக்காக விளையாடு.
எங்கள் நாட்டுக்கு வந்து நீ மெடல் வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்டாங்க. அவர் பார்த்தாரு, கொஞ்சம் டெம்ப்ட் ஆனார். அப்புறம் கடைசியில் இல்லை இல்லை எதாக இருந்தாலும் சரி, நான் வந்து ஜெயிக்கிறேனோ தோக்கிறனோ, எனக்கு என்ன கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் சரி, நான் என் நாட்டுக்கே மெடல் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு செர்பியாக்கே விளையாண்டாரு. இப்போ அவர் வந்து one of the greatest player of all time நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுபோல் இவங்க அந்த மாதிரி மெத்தடாலஜி மூலமாக தான் டெக்னாலஜியை வளர்த்தாங்க, ஸ்போர்ட்ஸை வளர்த்தாங்கங்கிற ஒரு பேர் முக்கியமாக உண்டு. அப்போது அதனால அப்படி வளர்ந்தாங்க. இப்போது என்ன ஆகுதுன்னா இவங்களே புஷ் பண்ணுறாங்க. அப்போ இந்தியாவிலேருந்து முக்கியமான தலைவு டாப் பிரெயின்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களாம் அமெரிக்காவுக்கு போகாமல் இந்தியாவிலே நம்ம பண்ணி பார்க்கலாம், இந்தியாவிலே நம்ம ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம், இந்தியாவிலே நம்ம ஒரு இன்வென்ஷன் பண்ணலாம்னா கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு இந்தியாவுக்கு இது வந்து பிளெஸிங் இன் டிஸ்கேஸ் சொல்லுவாங்க. அதாவது மறைமுகமாக நம்மளுக்கு ஒரு லாபம். நேரில் பார்த்தா இது ஒரு பெரிய நஷ்டமாக இருக்கலாம். ஏன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வேலை பார்க்குற இந்த ரெண்டு லட்சம் பேர்லாம் வந்து அவங்க சம்பாத்தியத்தில் மிகப்பெரிய பங்கை வந்து இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து ஐம்பது பில்லியன் டாலர், ஒரு பில்லியனா நூறு கோடி, நூறு கோடி டாலர். அப்போ முப்பதுலேருந்து ஐம்பது பில்லியன் டாலர் வந்து இந்திய அமெரிக்கர்கள் இந்தியாவுக்கு அனுப்பிச்சாங்க. இப்போ அது இல்லைன்னா அங்கேருந்து நீங்கள் பணம் வரது குறையுது இல்லையா? ஏன்னா அவர் இன்னொன்று என்ன பண்ணாருன்னா, இங்கேருந்து நீங்கள் சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் இந்தியாவுக்கு அனுப்புறீங்க, அதுக்கும் நான் வரி போட போகிறேன், பதினஞ்சு பர்சன்ட் ஃப்ளாட்டாக நீ வரி கட்டிட்டு இந்தியாவுக்கு அனுப்புன்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வர போகிறேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் அடுத்து வரலாம். அப்போது இந்தியாவுக்குள்ளே வரப்போகிற பணமும் குறையும், இந்தியாவுக்கு வரப்போகிற வேலைகள் குறையலாம், அங்கேருந்து ஏகப்பட்ட ஆளுங்க இங்கே வந்துட்டாங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற வேலை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகலாம். இந்த மாதிரி பல பிரச்சனைகளும் இருக்குது. அதே சமயத்தில் இங்கே வேலை பெட்டராக ஆகலாம்ங்கிறதும் ஒரு பார்வையாக இருக்குது. ஆனால் இன்னொரு ஒரு பார்வை என்னவாக இருக்குன்னா, இவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே அங்கே இருக்கிறவங்க வந்து என்ன தான் பண்ணுவாங்கன்னா, திரும்ப இந்தியாவுக்கு வராமல் மற்ற நாடுகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. அவங்க கனடா போவாங்க, ஆஸ்திரேலியா போவாங்க, லண்டன் போவாங்க, திரும்ப இந்தியாவுக்கு வரதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா இங்கே வந்து சிவிக் சென்ஸ் கம்மியாக இருக்குது, இங்கே லா அண்ட் ஆர்டர் கம்மியாக இருக்குது, இங்கே ஏர் பொல்யூஷன் இருக்குது, இந்த மாதிரிலாம் பல பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் சொல்லிட்டு அவங்க வராமல் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. அது ஒரு விதத்துலையும் உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளும் நம்மளோட இதெல்லாம் சரி பண்ணணும். ஏன்னா ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து அவங்களுக்கு தேசப்பற்று இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் இங்கே எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்க பார்க்குறாங்க, அங்கே போகிறாங்க, அங்கே கரண்ட் கட்டு இல்லை, அங்கே வந்து ஒரு பயம் இல்லைன்னு நினைக்கும் போது அவங்களுக்கு வந்து அங்கேயே இருப்போம் அப்படின்னு ஒரு தாட் இருக்கலாம். அது அங்கே பிரச்சனையாக இருக்கும்போது அவங்க திரும்ப இந்தியா வராங்க. அங்கே நிறைய பேர் வந்து நம்ம பார்க்குறோம், குழந்தைகள் வந்து வளரும் போது பயமாக இருக்குப்பா, நம்ம திருப்பி இந்தியாக்கே வந்துடணுன்ற வரவங்களும் இருக்கிறாங்க. இங்கே வந்தால் எனக்கு வந்து டிராஃபிக் இருக்குன்னு வராமல் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் நம்மளும் நம்ம நாட்டை சரி பண்ணணுங்கிறது ஒரு பார்வை. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இவங்களுக்கு எப்படி வந்து பிரச்சனை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, டாக்டர்ஸ் வந்து அவங்களால கை வைக்க முடியாது. ஏன்னா டாக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு அத்தியாவசிய தேவை. அதில் வந்து யாரும் பண்ணலன்னா இந்தியன் டாக்டர்ஸ் எனக்கு வேண்டாம் அப்படிலாம் சொல்கிறது இல்லை. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் ஓகே, இவங்களுக்கு அந்த சாஃப்ட்வேரில் என்ன கண்ணை உறுத்துது, அதுக்கு அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போது இந்த சட்டத்தில் இன்றைக்கி அவங்க கொண்டு வந்திருக்கிறார் இல்லையா, அது கொண்டு வந்திருக்கிறதுல ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னா, நான் எல்லாத்துக்குமேலாம் ஒரு லட்சம் டாலர் சொல்ல போகிறதில்ல, நம்ம நாட்டுக்கு எதெல்லாம் முக்கியமோ அதுக்கெல்லாம் நான் விலக்கு கொடுத்துருவேன்னு ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ இப்படி ஆட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், டாக்டர்ஸுக்கெல்லாம் ஒரு லட்சம் வேண்டாம், இந்த மாதிரி முக்கியமான துறைகளுக்கெல்லாம் எனக்கு வேண்டாம், இப்போ ஸ்பேஸுக்கெல்லாம் எனக்கு வேண்டாம், இந்த மாதிரி அவங்க சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் சொல்ல போகிறாங்க, அதுக்கு தான் அவங்க எழுதியிருக்கிறாங்க. ஆனால் இப்படி பண்ணும்போது நம்ம ஆளுங்க என்ன பண்ண போகிறது இல்லைன்னு சொன்னால், இப்போ நம்ம நாட்டு டாக்டர்ஸ் வந்து இல்லை நீ என்னோட மற்ற நாட்டுக்காரெல்லாம் வந்து நீ வரக்கூடாதுன்னு சொல்கிற, அவனுக்குலாம் ஒரு கோடி கேட்குற, நானும் உன்கிட்ட வரமாட்டேன், நான் வந்து இந்தியாவுக்கு தான் போக போகிறேன், உனக்கு வேணும்னா எங்கள் நாட்டில் இருக்க எல்லாத்தையும் விடு, இல்லாட்டி நாங்கள் வரமாட்டோம் அப்படிலாம் சொல்ல போகிறது இல்லை. அவங்களாம் அப்படியா சரி ஓகே நான் இருக்கலாமா, சரி நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல போகிறாங்க.
அதனால் வந்து இது ஒரு க என்ன சொல்கிறது, மொத்தமாக சேர்ந்து அப்படிலாம் இருக்க போகிறது கிடையாது. பார்ப்போம் என்னென்ன என்ன அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் வந்து அடுத்தடுத்து அப்டேட் இருந்துகிட்டே இருக்க போகுது. ஏன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ அறிவிப்பு தான் தெரிவிச்சுக்காங்க, இன்னும் நிறைய விளக்கங்கள் கொடுக்கல, அடுத்தடுத்து கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்க, அப்டேட்ஸ் இருக்க போது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட டாக்டிக்ஸே எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஹார்ஷாக போட்டுருவார், அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னுலாம் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரிட்ராக்ட் பண்ணி ஒரு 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 வித்தியாசமான ஒரு சட்டம் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன வரப்போகுதுங்கிறத நான் படித்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் இந்த விஷயத்தில் என்ன நினைக்கிறீங்க? நம்ம இந்தியர்கள் வந்து திரும்ப வர்றது நல்லதா, இல்லை ஓரளவுக்கு வந்தால் நல்லதா, இல்லை இங்கேயே கம்பெனி ஆரம்பிக்கிறதுனால ஒரு பெரிய லாபமாக அவங்க அப்படி ஆரம்பிப்பாங்களா, இல்லை நம்ம நாட்டில் தவறாக இருக்கிறதுனால தான் வெளியே போகிறாங்களா? இந்த மாதிரிலாம் உங்களுக்கு என்ன தோ தாட்ஸ் இருக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தை பற்றிங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ that நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோன்றதை வந்து பகிர்ந்துக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா இந்த விஷயத்துலேயே அடுத்தடுத்த நகர்வுகள் வரும், நான் அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிசி வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.